Hi hello friends, welcome back to our channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது பார்த்திங்கன்னா ஜூலை 30 அன்னைக்கு நடந்ததோட பார்ட் 2 தான் பார்க்குறோம். பார்ட் 1 பார்க்காதவங்க மறக்காமல் பார்த்துட்டு வாங்க. அந்த வீடியோவோட லிங்க் பார்த்திங்கன்னா நான் ஐ கார்ட்லேயே இல்லை டிஸ்கிரிப்ஷன்லேயே கொடுக்குறேன், இல்லைனா என் கார்டில் உங்களுக்கு வர மாதிரி பண்ணிடுறேன். வீடியோ பார்த்திங்கன்னா கம்ப்ளீட்டாக வந்து அந்த 30th அன்னைக்கு நடந்தது தான். மணி வந்து ஆல்ரெடி வந்து பூஜை பண்ணிட்டாங்க, அதை எடுத்து கட்டிகிட்டு இருந்தாங்க. நான் சொன்னேன் இல்லைங்களா, 3 சிப்ளிங்ஸ் இருக்காங்கன்னு சொல்லிட்டு அவங்களோட ஃபாதர் தான் வந்து அந்த ரெட் கலர் டவலில் அந்த தோட்டியில் இருந்தது. நான் பெரிய பொண்ணு சொல்லியிருந்தேங்களே கௌரி, அவள் வந்துட்டா. அதான் நின்னுலி வீடியோ எடுத்துக்கிறேன் அப்படின்னு காட்டி, ஆ கண்டிப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவளும் வீடியோ போஸ்ட் கொடுத்துட்டு இருந்தா. சரின்னு சொல்லிட்டு, ஏன்டி நீ ஸ்கூலுக்கு போறியா, மற்றவங்களாம் லீவ் போட்டாங்களே அப்படின்னு காட்டி, இல்லை இன்னைக்கு எக்ஸாம் இருக்குது, சோஷியல் எக்ஸாம் அப்படின்னா. சரி தங்க ஆல் the பெஸ்ட்டுன்னு சொல்லிட்டு அங்கே இருக்க சாமியெல்லாம் கும்பிட்டு அவளும் கிளம்பிட்டா. ஈவன் அவங்களோட கெடாயும் வெட்டுது. பட் பாப்பா வந்து இல்லை எக்ஸாம் தான் முக்கியம், அவ்வளோ படிக்கிற பிள்ளையா அப்படின்னு சொல்லி நான் நினச்சிட்டேன். ஆனால் நம்ம படிக்கிற காலத்தில் வந்து என்ன சாக்கு கிடைக்கும், எப்போ லீவு போடலாம் அப்படிங்கிறதெல்லாம் யோசிச்சுட்டு இருந்து நோட்டு தொலைஞ்சிருச்சு, மழையில் நோட்டு நனைஞ்சிருச்சு அப்படிங்கிற ஒரு மொக்க ரீசனெல்லாம் சொல்லி லீவ் போட்டிருக்கோம். இதெல்லாம் நினைக்கும் போது அடாடாடாடாடா 90s காலம் 90s காலம் தான்யா அப்படிங்கிறது தான் மைண்டில் ஓடிட்டு இருந்துச்சு. அங்கே இருக்கக்கூடிய சாமியோட வழிபாட்டுக்குரிய இதெல்லாம் வச்சுருந்தாங்க. எந்த ஒரு மதமே வந்து மற்றவங்கள வந்து ஹர்ட் பண்ணாது அப்படிங்கிறத, அதாவது அன்பு அப்படிங்கிறத மட்டும் தான் கொண்டு போய் தரும். அடுத்தவங்கள ஹர்ட் பண்ணுதுன்னா something it's wrong in that, அதை வழிமொழிகிறவங்க ஏதோ ஒன்று அந்த இடத்துல மிஸ்டேக்காக இருக்கான்னு மட்டும் தெரிஞ்சுக்குங்க. அதை மட்டும்தான் நான் கன்வே பண்ணணும்னு நினச்சேன். இதில் வந்து முக்கியமாக ஒரு விஷயத்த நான் கன்வே பண்ணணும்னு நினச்சேன். என்னென்னு கேட்டிங்கன்னா, மனுஷ பிறவின்னு எடுத்துட்டா அவன் மனுஷனாக முழுசாக ஆகாதுன்னு நான் எப்போவுமே திங்க் பண்ணுவேன். நம்மளுக்கும் ஏதோ ஒரு பர்பஸ் இருக்குது, அதனால தான் சாமி வந்து நம்மளை மனுஷ பிறவியாக படைச்சிருக்காரு. அப்படிங்கும்போது நம்ம லைஃப்லோட பர்பஸ் என்ன அப்படிங்கிற நம்ம தெரிஞ்சுக்கிறக்கோ, அதை தெரிஞ்சு என்ன இதுங்கிறது முயற்சி பண்ணுறது இல்லை. என்னென்னா சரி மற்றவங்க ஓகே காலையில் பிறந்தோமா வளர்ந்தோம், ஸ்கூல் போனோம், காலேஜ் போனோம், வேலைக்கு போனோம், மேரேஜ் பண்ணுறோம், அவங்க நம்மளோட குழந்தைங்க அப்படின்னு சொல்லிட்டு ரிட்டையர்மெண்ட் அந்த மாதிரி இதுலேயே போயிட்டுருக்கு. பட் நம்மளுக்கும் நம்ம லைஃப்க்குன்னு ஒரு பர்பஸ் இருக்கும். அது என்னங்கிறது ஈவன் நான் கூட இப்போ வரைக்கும் ஏதோ எனக்கு ஒரு பர்பஸ் இருக்குது, ஆனால் அது என்னங்கிறத மட்டும் தான் ஆனால் அது என்னை சுற்றி தான் இருக்குதுன்னு தெரியும். அது என்னங்கிறத நான் இப்போ வரைக்கும் ஃபைண்ட் பண்ண முடியாமல் தான் இருக்கேன். But I am still trying to find that. அதை நான் கண்டுபிடிச்சிட்டா கண்டிப்பாக உங்கள் கூடயும் ஷேர் பண்ணுறேன். நீங்களும் அப்படியே கொஞ்சம் தேடி பாருங்க, உங்களை சுற்றி தான் அந்த பர்பஸ் இருக்குது. ரொம்ப தூரம் இருக்குது, எங்கேயோ இருக்குன்னுலாம் இல்லை. நம்ம என்ன எப்போவுமே வந்து ஒரு பொருள் நம்ம காணோன்னா நம்ம எல்லா பக்கமும் தேடுவோம். ஆனால் நம்ம முன்னாடியே அந்த பொருள் இருக்கும், ஆனால் என்ன கூர்ந்து கவனிக்க மாட்டோம். அந்த பிரச்சனை தான். அதை நம்ம கூர்ந்து கவனிக்கும் போது கண்டிப்பாக அந்த பர்பஸ் என்ன நமக்கு தெரிஞ்சிடும் இல்லைங்களா? அந்த பொருள் என்னங்கிறது தெரிகிற மாதிரி நம்மளோட பர்பஸும் என்னன்னு தெரிஞ்சிடும். அதே மாதிரி அந்த பர்பஸ் வந்து மற்றவங்களுக்கு சேவை செய்கிறதா இருக்கட்டும், இல்லை நம்மளோட ஒரு இதுலேருந்து நம்ம பெருசாலாம் பண்ணலைன்னா ஒரு சின்ன இதில் பண்ணும்போது அந்த டைமிங்கில் அவங்களுக்கு உதவி தேவைப்படுற டைமில் நம்ம பண்ணும்போது அந்த இடத்துல நம்ம மனுஷங்களாக அவங்களுக்கு தெரிய மாட்டோம், தெய்வமாக தெரியும். அதான் மனிதனும் தெய்வமாகலாம் அப்படிங்கிறது. இந்த மனுஷனும் தெய்வமாகலாம் அப்படிங்கிறது வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா, நான் ரியல் லைஃப்பில் இப்போ ரீசெண்டாக மீட் பண்ண ஒரு பர்சன் மூலயமா நான் தெரிஞ்சுக்கிட்டேன். அந்த பர்சன் பேசுகிறது கடைசியில் நான் வீடியோ கிளிப்ஸாகவும் இதில் ஆட் பண்ணியிருக்கேன். இது வந்து மத்தியானத்துக்கு மேலே கறியெல்லாம் ஆடெல்லாம் வெட்டி முடிக்கும் போதே பார்த்தீங்கன்னா 12 மணிக்கு மேலே ஆயிடுச்சு, 12:30 ஆயிடுச்சு. காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டுன்னு சொல்லக்கூடாது, ப்ரஞ்சு தான் 12:30க்கு 12:45க்கு சாப்பிட்டோம். ஆனால் பாப்பாவுக்கு அப்பப்போ பால் ஃபீட் பண்ணிட்டேன், உப்புமா சாப்பிட்டு இது பண்ணிகிட்டு இருந்துச்சு. கொழுமிச்சங்காய் அங்கே இருந்துச்சு. ஃபுல்லுமே வந்து வீடியோ எடுத்துகிட்டு கொஞ்ச நேரம் ஃபன் பண்ணிவிட்டு 1 2 அப்படியே வாய்க்குள்ளே போட்டு மதக்கிட்டு, அப்புறம் அதுக்குள்ளே துணி வேறு கொஞ்சம் ஊற வச்சுருந்தாங்க சின்ன மாமியார். அவங்களோட இதுலேயும் சரி நீங்கள் துவைங்க அத்தை, மோட்ரு தான் ஓடுதுன்னு அலாசுன்னு சொல்லிட்டு அலாசிட்டு சாரியெல்லாம் நனச்சிக்கிட்டு, அதுக்கப்புறம் சுடிதார் மாற்றிட்டு அந்த சாரியும் துவைச்சி கையோடு போட்டேன். ஏன்னா அடிக்கிற வெயிலுக்கு அரை மணி நேரத்தில் காஞ்சிரும் அப்படிங்கிற ரேஞ்சில் தான் உண்மையாக போச்சு. ஆனால் அதே மாதிரி தான் ஆச்சு. ட்ரெஸ்ஸும் துவைச்சி மடித்து கையோடு எடுத்துகிட்டு வந்துட்டேன். சரி இந்த அலப்பறையிலையும் சரி நம்மளுக்கு ஒரு குதூகலம் வேணுமே அப்படின்னு சொல்லிட்டு நம்ம மட்டும் ஒத்தையிலேயே சுற்றிட்டு இருக்கோன்னு நினைப்போம். ஆனால் அத்தனை அவ்வளோ பெரிய கும்பல் இருக்கும். ஏன் நம்மளுக்கு அந்த ஒத்தையாக இருக்க ஃபீலிங் வருதுன்னு என்னென்னு கேட்டிங்கன்னா, நம்மளை மாதிரியே சேம் மென்டல் டிஸார்டர், அதாவது நம்ம மூளை மாதிரி இன்னொருத்தருக்கு அந்த மூளை இருந்து நம்மளோட வைபுக்கு ஏற்ற மாதிரி ஒரு ஆள் வர வரைக்குமே அங்கே வந்து நம்ம இருக்கிறது அலோனாக தான் ஃபீல் ஆகும். ஆனால் அந்த வருத்தத்தெல்லாம் போக்குறக்கெல்லாம் வந்து என் ஜீவ ரட்சகன், என்னோட உடன்பிறப்பு, என்னோட தம்பி, என்னோட கோ பிரதர், என்னோட கொழுந்தியா வீட்டுக்காரர் தான் என்னோட பிரதர் டைப், அதாவது கோ பிரதர்னு சொல்லுவாங்க இல்லைங்களா. பசங்களாக இருந்தால் சகலப்பாடி சேம் சேம் ஜெண்டராக இருக்கனால, அதே நம்ம இதில் பார்த்தீங்கன்னா அண்ணன் அக்கா தம்பின்னு தான் சொல்லுவாங்க இல்லைங்களா. தம்பி வந்துட்டார். சரி அவரு கூடயும் ஃபன் பண்ணலான்னு சொல்லிட்டு இப்போ இது வந்து பக்கத்தில் பின்னாட இன்னொருத்தரோட காட்டில் வந்து தண்ணி பாய்ஞ்சிட்டு இருந்துச்சு. சரி பாப்பாவும் ரொம்ப நேரமாக உள்ளே உட்காந்துருந்துச்சுன்னா வெயில் வெக்க தாங்கலை, பாவ புள்ள என்னதான் பண்ணுன்னு சொல்லிட்டு அவளையும் கொஞ்ச நேரம் ஆட விட்டுருந்தேன். ஆடிட்டு அப்புறம் ட்ரெஸ் மாற்றிட்டு அவளை கொண்டு போய் இது பால் காட்டி கொஞ்ச நேரம் படுக்க போட்டேன். அங்கே ஒரு வித்தியாசமான செடி பார்த்தேன். சரி பூவு நல்லா வயலட் கலர், நம்மளது பூ கலர் கலராக இருந்தால் பிடிக்கும் எப்பவுமே. இந்த பூவு வானவில் பழங்கள் அப்படிங்கிற ரேஞ்சில் நம்மளுக்கு இதாக இருக்குமே. ஆனால் நம்மளுக்கு வந்து என்னோடய பிடிச்ச ரெண்டு கான்செப்ட் வந்து இதில் இருந்துச்சு. என்ன கேட்டிங்கன்னா, காய் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சு, பூவும் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சு. அது என்ன காயின்னு பார்க்கும்போது இது வந்து இந்த மூட்டு வலிக்கெல்லாம் வந்து தையலை மரம் இல்லை கஷாயம் மாதிரி வச்சு குடிப்பாங்களாமா. யாருக்காச்சும் இந்த செடி பேர் தெரிஞ்சால் சொல்லுங்கப்பா, எனக்கு அந்த செடி பேரே தெரியல. நான் வச்சவங்கிட்டயே கேட்டு பார்த்தேன், எங்களுக்கே தெரியாதுங்க, ஆனால் மூட்டு வலிக்கு சரியாக இருக்குன்னு சொன்னாங்க, வாங்கி நட்டுட்டேன் அப்படின்னாங்க. சரி இருக்கட்டும்னு சொல்லிட்டு இந்த வயலட் கலர் அந்த பூ பார்க்கும்போது மொக்கா இருக்கையில் ஒரு லைட்டிஷ் அந்த வயலட் தான் இருந்துச்சு.
ஆனால் அது ஃபுல்லு பிளாசம் ஆகும்போது நம்மளுக்கு அந்த கம்ப்ளீட் வயலட் கலர் வந்து வந்துச்சு. என் தலைவன் வந்துட்டாயா அப்படிங்கிற மாதிரி என் தம்பி வந்துட்டாரு. நீங்கள் பார்க்கலாம். வீடியோ எடுத்துகிட்டு இருக்கும்போது, ஆமாம் வாழைக்காட்டில் வளைஞ்சு வளைஞ்சு போகிறோமே, எங்கே போகிறக்கா அப்படின்னோடனே, அதான் வாழைக்காட்டில் போட்டிருக்கோமே போயிட்டுருக்கோமே, எங்காச்சும் பார்த்து ஒரு வீடியோ கிளிப் எடுக்கலாப்பா அப்படிங்காட்டி, ஏதாச்சும் ஒரு கான்செப்டை சொல்லுங்க, ஸோ ஒரு மம்முட்டி கிம்முட்டி எடுத்தால் கூட தோளில் போட்ட மாதிரி ஒரு 4-5 போசை கொடுக்கலான்னு சொல்லி என் தம்பி சொல்லிட்டு இருந்தா. அப்படி சரி எங்காச்சும் பார்ப்போம், எங்காச்சும் ஓரமாக இருக்கும், அதை கொஞ்ச நேரம் தேடலாம் வாப்பா அப்படின்னு சொல்லிட்டு நானும் அவரும் தேடிட்டு இருந்தோம். பக்கத்துலேயே கொழுந்தனாரும் வந்து ஜாயின் பண்ணிட்டு இருந்தார். நாங்களும் வளைச்சு வளைச்சு பார்த்தா அந்த மம்முட்டியும் காணோம், கடப்பாரையும் காணோம், ஒன்றுத்தையும் காணோம். சரிப்பா கடைசி வரைக்கும் ஃபன் பண்ணிட்டு பேசிட்டு அப்படியே போயிட்டுருந்தோம். அப்புறம் முதல் நாள் நைட்டு அந்த பூண்டு சமாச்சாரத்தை முக்கியமாக தம்பிக்கிட்ட சொல்லிட்டு இருந்தேன். 3வது ரவுண்டு போயிட்டு இருந்துச்சு தம்பி உரிக்கிறதெல்லாம் அப்படின்னோடனே, அக்கா நான் எஸ்கேப்புக்கா அப்படின்னு சொல்லிட்டு அவரு அதான் ஒரு ஆனந்தத்தை பார்த்தியே என் தம்பிக்குன்னு சொல்லிட்டு தான் இருந்துச்சு. ஃபுல்லு வாழைக்காடுங்கிறனால அங்கேயும் இங்கேயும் சுற்றிட்டு எறும்பு இருக்கான்னு குறிப்பாக செக் பண்ணி பார்த்துட்டு போனோம். சில சமயம் நம்ம ஆன வேடிக்கை பார்த்துட்டு போவோம், காலில் கச்சக்குன்னு கடிச்சக்கப்புறம் தான் ஆஹா எறும்பு கூட்டுக்குள்ளே காலை வச்சுருக்கோம் அப்படிங்கிறது தெரியும். யாரெல்லாம் வந்து வேடிக்கை பார்த்துட்டு போய் எறும்பு கூட்டுக்குள்ளே கால் விட்டுருக்கீங்க மறக்காமல் கமெண்ட் பண்ணிடுங்க. மறக்காமல் சொல்லணும், உண்மையை சொல்லணும், ரொம்ப ரொம்ப முக்கியம் சரிங்களா? அதுக்கப்புறம் நான் சுடிதார் மாற்றினேன்னு சொன்னீங்களா, அந்த கிளிப்பை பாருங்கள், கொஞ்சம் கொடூரமாக தான் இருக்கும். என் தம்பி வீடியோ வளைச்சு வளைச்சு எடுத்தா அப்படியே இது நேச்சுரலாக வந்துருச்சா பாருங்க அப்படிங்கிற மாதிரி தான் நானும் திரும்பி நானே இது பண்ணி எனக்கே ஃபன்னாக தான் போச்சு. அதுக்கப்புறம் பார்த்தா கொழுந்தியாலும் கொழுந்தனாருமே கொய்யாக்காய் பொறிச்சிட்டு வந்தாங்க. அதான் நான் சொன்னேன், ஆக மொத்தம் உன் பொண்டாட்டி உன்னை காணோன்னு வரலப்பா, கொய்யாக்காவை காணோன்னு சொல்லி தான் தேடி வந்திருக்கா. சரின்னு சொல்லிட்டு அவ நோ அண்ணி நோ நோ அப்படின்னு சொல்லிட்டு அவளும் அந்த பக்கம் போயிட்டா. சரி சாப்பிட்லாம் அப்படின்னோடனே அவ கையில் வச்சுட்டு, அண்ணி சாப்பிட்டு பார்த்தா அண்ணி இது வந்து இதாக இருக்குது, பச்சையாக இருக்குது, கசக்குது, அதனால தான் அண்ணி கொடுக்கல உங்களுக்கு அப்படின்னோடனே, ஏன் நீ கொடுக்கலன்னு சொன்னது கூட எனக்கு ஃபீலிங் இல்லடி, ஆனால் அதுக்கு ஒரு ரீசன் சொன்ன பார்த்தியா, அதான் நீ கஷ்டமாக இருக்குது அப்படின்னு. வாக்கா நம்ம போய் பொறிக்கலாம்னு சொல்லிட்டு என் தம்பி பொறிச்சு கொடுத்துட்டு இருந்தா. அப்படி கட் பண்ணி அப்போவே கையில் என்னப்பா ஒரு பெரிய ஆயுதம் வச்சிருக்கேன்னு பார்த்தா கீ செயின்ல ஏதோ பெரிய பெரிய ஆயுதம் டூல்லாம் வச்சிருந்தாரு, சின்னதாக கத்தி மாதிரிலாம் வச்சிருந்தாரு. சரி கட் பண்ணி கொடுத்தா அப்படி அது நம்ம சாப்பிட்டு கொஞ்ச நேரம் ஃபன் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் நான் வந்து என் ஹஸ்பண்ட்கிட்ட சொல்லி வச்சிருந்தேன், எப்போ சுவரொட்டி கொஞ்சம் இது பண்ணு, கொழுந்தியாளுக்கு கொடுக்கணும், பாப்பாளுக்கு கொடுக்கணும் அப்படின்னுங்காட்டி சரின்னு சொல்லிட்டு கொண்டு வந்து தந்தார். சரி நானும் தம்பியும் சேர்ந்து சுட ஆரம்பிச்சிட்டோம். அவர் கொஞ்ச நேரம் சுட, நான் கொஞ்ச நேரம் சுட, என் விரல கொஞ்சம் சுட, அவர் விரல கொஞ்சம் சுட அப்படிங்கிற ரேஞ்சில் தான் போயிட்டுருந்துச்சு. ஃபைனலாக வந்து எப்படியோ ஆட்டு சுவரொட்டியை சுட்டுட்டோம். சாப்பிட்டு அப்புறம் கறி சாப்பாடு சாப்பிட்டு சாயங்காலம் வந்து யூனிவர்சல் பீஸ் ஃபவுண்டேஷனுக்கு போயிருந்தோம், ட்ரஸ்ட்டுக்கு போயிருந்தோம். பிரபஞ்ச அமைதி இது ஆசிரமத்துக்கு. அங்கே போயிட்டு ஆக்சுவலாக வந்து மோஸ்ட்லி யாரையுமே இன்வைட் பண்ணலை. நாங்கள் சமைச்சிட்டு கெடா வெட்டிட்டு ஆல்மோஸ்ட் 5 கெடாயி சமைச்சிட்டு நாங்கள் இருக்கிற சாப்பிட்டு அதுக்கப்புறம் எல்லாமே வந்து பேக் பண்ணி ஆல்மோஸ்ட் அங்கே பார்த்தீங்கன்னா 423 பேர் இருந்தாங்க. அத்தனை பேர்த்துக்குமே வந்து நாங்கள் ஆல்ரெடி சொல்லியிருந்தோம். அவங்களோட ப்ரேயர்ஸ் தான் வந்து நீங்கள் லாஸ்ட் வீடியோவில் பார்த்துருப்பீங்க. மார்னிங் எல்லாத்துக்காகவும் அவங்க ப்ரே பண்ணியிருந்தாங்க. அவரோட அந்த ஆசிரமத்தில் நடந்த இதுதான். அங்கே நடந்த ப்ரேயர்ஸ் அவங்களோட இதை வந்து நீங்கள் இந்த வீடியோவில் இதுக்கு மேலே பார்க்கலாம். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள்.
கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு மீட்டிங், குழந்தைகளுடைய மீட்டிங். நீங்க வந்ததுக்கு ரொம்ப நன்றி. உங்களுடைய அன்புக்கு நன்றி, நீங்க செய்த உதவிக்கு நன்றி. இறைவன் உங்களை எந்த காரணத்தை கொண்டும் உங்களை எந்த ஒரு சிறு கஷ்டம் இல்லாம எப்பொழுதும் நீங்க எல்லா நலமும் வளமும் வளமும் திறமும் பெற்று பல்லாண்டு பல்லாண்டு வாழ்க வளர்க வளம் பெறுக வளர்ந்தோங்குக என்று இன்னைக்கு மட்டும் இல்லைங்க, வாழ்நாள் முழுவதும் உங்களை நாங்க நெஞ்சார நினைத்து ஆத்மார்த்தமா வாழ்த்திட்டே இருப்போம். நன்றி நன்றி. உட்காருங்க, உட்காருங்க.
தேவ தேவதைகளையும் மேலான ஆத்மாக்களையும் ஞானியர் யோகியர் சித்தர்கள் அனைவரையும் நாங்கள் அனைவரும் உளமாற உயிராற தியானித்து பிரார்த்திக்கின்றோம். இன்று நமது ஆசிரமத்திற்கு வருகை புரிந்துள்ள நமது அன்பு ஆத்மாக்கள் ராஜ கருப்பண்ணசாமி திருக்கோவில் நீலிபாளையம் சேர்ந்த அன்பு ஆத்மாக்கள் அனைவரும் மேலும் பூசாரி கவுண்டர் சுப்பிரமணியம் ஆத்மா அவர்தம் அன்பு குடும்பத்தார் அனைவரும் உற்றார் உறவினர் நண்பர்கள் பகைவர்கள் அனைவரும் வாழ்க்கையில் எல்லா நலங்களையும் எல்லா வளங்களையும் பெற்று நீண்ட ஆயுளோடும் நிறைவான செல்வத்தோடும் உயர்வான புகழோடும் மன அமைதியோடும் மன நிம்மதியோடும் மன மகிழ்ச்சியோடும் நல்ல உடல் ஆரோக்கியத்தோடும்.